கலை சொற்கள். பல மாடிகள் கொண்ட உயரமான கட்டிடம்னா ஸ்கை ஸ்கிராப்பர். முற்றுரிமை அப்படின்னா மோனோபாலி. பேரழிவு அப்படின்னா டெவஸ்டேட்டிங். கண்மூடித்தனமான நாட்டுப்பற்று அப்படின்னா ஜிங்கோயிசம். அதிதீவிர பற்று அப்படின்னா கேவுனிசம். ஜெர்மானிய கலாச்சாரத்தை மிக உயர்வாக நினைப்பதுன்னா குல்டூர். பதுங்கு குழி அப்படின்னா ட்ரென்ச்சு. எதிரியை விரட்டி அடித்தல் ரிப்பல்ஸு. மூழ்கடினா டார்பிடோ. இழப்பீடுனா ரிப்பேரேஷன். ஓரினத்தன்மை அப்படின்னா ஹோமோஜினிட்டி. முதலாளித்துவ அப்படின்னா போர்ஜியோய்ஸ். அறிவு ஜீவிகள் நுண்ணறிவாளர்கள் அப்படின்னா இன்டெலிஜென்சியா. வற்புறுத்து அப்படின்னா பெர்சுவேட்.